வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி விவசாயிகளுக்கு அடித்த அதிர்ஷ்டம். கேழ்வரகு இனி ரேஷனில். மத்திய அரசின் அறிவிப்பால் இனி கவலை இல்லை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் கடந்த மூன்று வருடங்களில் மட்டும் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு விவசாயிகளிடமிருந்து ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று மெட்ரிக் டன் கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி எட்டு கோடி வழங்கப்பட்டதாக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி சமீபத்தில் தெரிவித்திருந்தார். மேலும் ration கடைகள் மூலம் கேழ்வரகு விநியோகிக்கப்படுவதால் ஏழை எளிய குடும்பங்களுக்கு குறைந்த விலையில் சத்தான உணவு கிடைப்பது சாத்தியமாகி வருகிறது. முக்கியமாக குழந்தைகளுக்கு தேவையான இரும்பு சத்து, கால்சியம் போன்ற சத்துக்கள் இதன் மூலம் எளிதாக சென்றடைகிறது. இப்படிப்பட்ட சூழலில் கேழ்வரகு கொள்முதல் குறித்து மகிழ்ச்சியான செய்தியை மத்திய அரசு தற்போது வெளியிட்டுள்ளது. அது என்ன தெரியுமா? தற்போதைய சூழலில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த கம்பு மற்றும் கேழ்வரகு போன்ற சிறுதானியங்களின் பயன்பாடு மக்களிடையே வெகுவாக அதிகரித்து வருகிறது. மேலும் இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து இராணுவ வீரர்களின் உணவு பட்டியலிலும் சிறுதானியங்களை மத்திய அரசு கட்டாயமாக்கியுள்ளது. இராணுவ வீரர்களுக்கான உணவில் சிறுதானியங்களை மத்திய அரசு சேர்த்துள்ளது. அதேபோல் தமிழக அரசும் ration கடைகள் வழியாக மக்களுக்கு கேழ்வரகு வழங்க திட்டமிட்டு அதற்கான பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதற்காக விவசாயிகளுக்கு ஒரு டன் கேழ்வரகு நாற்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாயை குறைந்தபட்ச ஆதரவு விலையாக வழங்குகிறது. கேழ்வரகு விளைச்சல் அதிகம் உள்ள தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, சேலம் மாவட்டங்களில் நேரடி கொள்முதல் நிலையங்கள் துவக்கி விவசாயிகளிடம் இருந்து வாணிப கழகம் கேழ்வரகை கொள்முதல் செய்கிறது. நடப்பு பருவத்தில் இதுவரை தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து டன் கேழ்வரகு கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கேழ்வரகு கொள்முதல் செய்வதற்கான அவகாசம் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைகிறது. இதை நீட்டிக்குமாறு மத்திய அரசுக்கு வாணிப கழகம் கோரிக்கை விடுத்தது. இதனை ஏற்று கேழ்வரகு கொள்முதலுக்கான அவகாசம் வரும் ஆகஸ்ட் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலக்கெடு ஆகஸ்ட் மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதால் அறுவடை தாமதமான விவசாயிகளும் அவசரமின்றி தங்கள் விளைச்சலை அரசு மையங்களில் ஒப்படைத்து முழுமையான பலனை அடைய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதில் புரோக்கர்கள் தலையீடு இருக்காது, பணமும் நேரடியாக விவசாயிகளின் கைக்கு சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழக விவசாயிகளிடம் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் ஒன்றில் துவங்கி இந்த மாதத்துடன் முடிவடைய உள்ள நடப்பு பருவத்தில் ஆறாயிரம் டன் கேழ்வரகு கொள்முதல் செய்ய தமிழக அரசு வாணிப கழகத்திற்கு மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.